அஜித் பவார் மரணம், அமித்ஷா சதியா? வெளியான அதிர்ச்சி ரிப்போர்ட். அதாவது மகாராஷ்டிரா மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி எதிர்பாராத விதமாக அவர் உயிரிழந்து விட்டார். நாடு முழுவதுமே இந்த விபத்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. துணை முதலமைச்சர் பயணம் செய்யும் விமானம் எப்படி விபத்துக்குள்ளானது என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் VSR வெர்ச்லஸ் என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான லேர்ஜெட் 45x R என்ற தனி விமானத்தில் பயணம் செய்தார். காலை மும்பை விமான நிலையத்தில் இருந்து இந்த விமானம் புறப்பட்டது. விமானத்தில் அஜித் பவார், அவரது பாதுகாப்பு அதிகாரி மற்றும் உதவியாளர் ஆகியோரும் 2 விமானிகள் இருந்தனர். அஜித் பவார் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தான் விமானத்தில் பாராமதி நகருக்கு சென்று கொண்டிருந்தார். விமானம் பாராமதி விமான நிலையத்தில் தரையிறங்கும் போதுதான் விபத்து நேரிட்டது. இந்த விமானம் தரையிறங்கும் போது என்ன நடந்தது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃபிளைட் ரேடர் 24 என்ற செயலி உலகம் முழுவதும் விமானங்களின் இயக்கங்கள் தொடர்பான தகவல்களை லைவ் முறையில் வழங்குகிறது. இந்த செயலி சார்பாக அஜித் பவார் பயணம் செய்த விமானம் குறித்த தகவல்கள் எக்ஸ் பக்கத்தில் பகிரப்பட்டுள்ளன. அதில் இந்த விமானம் முதல் முறை தரையிறங்கும் முயற்சி தோல்வி அடைந்த பின்னர் இரண்டாவது முறையாக தரையிறங்கும் போது விபத்து நேர்ந்தது தெரிய வந்துள்ளது. அஜித் பவார் சென்ற VSR விமான நிறுவனத்தில் இரண்டாவது விபத்து. இணையதளம் திடீரென முடங்கியது. இன்று காலையில் தனி விமானம் விபத்தில் சிக்கியதில் மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சர் அஜித் பவார் மற்றும் 4 பேர் பலியாகியுள்ளனர். இந்த விமானம் பாராமதி விமான நிலையத்தில் இரண்டாவது முயற்சியாக தரை இறங்கிய போது விபத்தில் சிக்கியது என அந்த பதில் கூறப்பட்டுள்ளது. வழக்கமாக விமானங்கள் தரையிறங்கும் போது பனிமூட்டம் காரணமாக விசிபிலிட்டி சரியாக இல்லை அல்லது விமானம் இறங்க இடமில்லை அல்லது அதே பகுதியில் வேறு விமானம் மேலே புறப்படுகிறது இறங்குகிறது என்ற சூழல்கள் விமானம் மீண்டும் வானத்திலேயே வட்டமடித்து கிளியரன்ஸ் கிடைத்தவுடன் மீண்டும் தரையிறங்கும். அதற்கு என்ன காரணம் என்பது தெரியவில்லை. பனிமூட்டமோ விசிபிலிட்டி பிரச்சனையோ இல்லை என்றே சொல்லப்படுகிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தியின்படி விமானம் விபத்துக்குள்ளான 8:48 மணி அளவில் அங்கே விசிபிலிட்டி 3500 மீட்டருக்கும் தெளிவாக இருந்தது. விமானியும் அனுபவம் வாய்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது. விமானத்தை இயக்கிய சுமித் கபூர் 16,500 மணி நேரம் ஃபிளைட்டிங் ஹவர் அனுபவம் கொண்டவராம். விமானம் இரண்டாவது முறை தரையிறங்கும் போது ஓடு பாதைக்கு சற்று அருகே இந்த பகுதியில் மோதி தீப்பிடித்து விபத்துக்குள்ளானது. விபத்தை நேரில் பார்த்தவர்கள் விமானம் திடீரென விழுந்து வெடித்து உடனடியாக தீப்பிடித்தது. 4-5 முறை விமானம் வெடித்தது. எங்களால் பக்கத்தில் கூட செல்ல முடியவில்லை என கூறியிருக்கின்றனர். இந்த விமான விபத்து தொடர்பாக விசாரணை தொடங்கி இருப்பதாக விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.
மேலும் அஜித் பவாரின் இறுதி சடங்கிற்காக மாநிலத்தில் 3 நாட்களுக்கு அரசு முறை துக்கம் அனுசரிக்கப்படும். இந்த நாட்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும். நாளை ஜனவரி 29ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11 மணியளவில் பாராமதியில் உள்ள வித்யா பிரதிஷ்டான் மைதானத்தில் முழு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்குகள் நடைபெற உள்ளன. இறுதி சடங்கில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் நாளை பாராமதிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது மறைவுக்கு கட்சி பாகுபாடின்றி பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அஜித் பவார் அவர்கள் அடித்தட்டு மக்களுடன் நெருங்கி தொடர்பு கொண்ட ஒரு மக்கள் தலைவர். நிர்வாக திறமை மிக்க அவரது திடீர் மறைவு மகாராஷ்டிராவிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளம் வாயிலாக அவரது சித்தப்பாவும் மூத்த தலைவருமான சரத் பவார் இது ஒரு எதிர்பாராத விபத்து என்றும் இதில் எவ்வித சதியோ அரசியலோ இல்லை என்றும் உருக்கத்துடன் தெரிவித்துள்ளார். மம்தா பானர்ஜி, ராகுல் காந்தி மற்றும் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்டோரும் தங்களது ஆழ்ந்த இரங்கலை பகிர்ந்துள்ளனர். இந்த நிலையில் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இச்சம்பவத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஜித் பவாரின் மரணம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது நாட்டுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு. அரசியல் தலைவர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது வேதனை தருகிறது என்றார். மேலும் சமூக வலைதளங்களில் வெளியான தகவல்கள் சுட்டிக்காட்டிய அவர், அஜித் பவார் பாஜகவிலிருந்து விலகி சரத் பவாருடன் மீண்டும் இணைய இருந்த நேரத்தில் இந்த விபத்து நடந்துள்ளது. இது பல கேள்விகளை எழுப்புகிறது, சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதில் உச்ச நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் விசாரணை நடத்த வேண்டும். உச்ச நீதிமன்றத்தின் மீது மட்டுமே நம்பிக்கை உள்ளது. மற்ற புலனாய்வு அமைப்புகள் சுதந்திரத்தை இழந்துவிட்டன என்று வலியுறுத்தினார். மகாராஷ்டிரா அரசு 3 நாட்கள் இரங்கல் தினமாக அறிவித்துள்ளது. விபத்து குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. ஆனால் மம்தா பானர்ஜியின் கருத்துக்கள் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இவரது கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவரும் அஜித் பவாரின் சித்தப்பாவுமான சரத் பவார் இதனை மறுத்துள்ளார். செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர் கூறுகையில், அஜித் பவாரின் மரணம் மகாராஷ்டிராவுக்கு பெரிய அதிர்ச்சி. கடினமான உழைக்கும் மற்றும் திறமையான ஒரு தலைவரை மகாராஷ்டிரா இழந்துவிட்டது. அஜித் பவாரின் இழப்பினை ஈடு செய்ய முடியாது. எல்லாம் நம் கைகளில் இல்லை. இந்த சம்பவத்தில் ஏதோ அரசியல் சம்பந்தப்பட்டு இருப்பதாக கொல்கத்தாவில் இருந்து ஒரு கருத்து பரப்பப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி எதுவும் இல்லை. இதில் அரசியல் எதுவும் இல்லை. இது ஒரு விபத்து. இதில் அரசியலை கொண்டு வரவேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். விபத்துக்கு பிறகு உடல்கள் அகில்யாபாய் ஹோல்கர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன. மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அஜித் பவாரின் உடல் அவரது காட்டேவாலி இல்லத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு மனைவி சுனேத்ரா பவார், மகன்கள் பாரத் மற்றும் ஜெய் முன்னிலையில் அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. தேசிய கொடி சுற்றப்பட்ட நிலையில் உடல் ஊர்வலமாக பாராமதியில் உள்ள வித்யா பிரதிஷ்டான் மைதானத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
அங்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், பொதுமக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி, கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த், சரத்பவார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் திரண்டு வந்து இரங்கல் தெரிவித்தனர். இறுதியாக அஜித் பவாரின் உடல் தகனம் செய்யப்பட்டது. மாநில அரசு சார்பில் 3 நாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. அஜித் பவார் 66 வயதில் இருந்தார். அவர் நீண்ட காலமாக மகாராஷ்டிரா அரசியலில் முக்கிய பங்காற்றி வந்தவர். பலமுறை துணை முதல்வராக பதவி வகித்தவர். NCP கட்சியில் முக்கிய தலைவராக இருந்தார். அவரது மறைவு மாநில அரசியலில் பெரும் வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து விசாரணை நடந்து வருகிறது. பிளாக் பாக்ஸ் மீட்கப்பட்டுள்ளது. அஜித் பவாரின் மறைவு அவரது குடும்பத்தையும் தொண்டர்களையும் ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வரும் அரசியல் வட்டாரத்தில் தாதா என்று அழைக்கப்பட்ட அஜித் பவார் விமான விபத்தில் உயிரிழந்தது இந்திய அரசியலை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் பிளவுபட்ட கட்சி மீண்டும் இணைய வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதி சடங்குகள் முடிந்த பின்னரே அவரது வாரிசு யார் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் என்று கருதப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.